ஓம் சைராம், ஜெய் சைராம். என் அன்பின் பிரியமே, என்னை வந்து தரிசனம் செய்துவிட்டு போ என்று உன்னை நான் அன்றே சொன்னேன். அதற்கான யோசனை சற்றும் இல்லாமல் நீ உன் வேலையில் மட்டும் கவனமாக இருக்கிறாய். ஆனால் என்னிடம் அவ்வப்போது என் பிரச்சனையை தீர்த்து வையுங்கள் சாயப்பா என்று என்னிடம் முறையிடுகிறாய். இது நியாயமா? உன்னுடைய பிரச்சனைக்கு நான் தீர்வு தருவதற்காகத்தான் நான் அன்றே சொன்னேன், என்னை வந்து தரிசனம் செய் என்று. உன் மனக்குழப்பம் நீங்கி நீ தெளிவு பெறுவாய் என்று. விதி வலியது என்று சும்மாவா சொன்னார்கள்? நான் உன் விதியை மாற்றி அமைப்பதற்காக இன்று என்னை காண உன்னை வரச் சொன்னேன். ஆனால் உன் விதி உன்னை விடமாட்டேன் என்கிறது. ஆனால் இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. இன்று மாலைக்குள் நீ எப்படியாவது என்னை வந்து தரிசனம் செய்துவிட்டு போ. உன்னுடைய மனக்குழப்பத்திற்கு நான் தீர்வு தருகிறேன். வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதை கண்டு ஓடாதே. துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள் என் குழந்தையே. மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு இல்லை. எதையும் நினைத்து பயப்படாதே. வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகள் எல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்பு. அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன் கடமைகளிலிருந்து தவறாதே. முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவானாலும், மகிழ்ச்சியோ துன்பமோ, அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தோடு நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்குத்தான். நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நல்லதே நடக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் அருகிலேயே தான் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நான் இந்த பௌதிக உடலோடு ஷீரடியில் மாத்திரம் இருக்கிறேன் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. நான் எங்கும் வியாபித்து இருக்கிறேன். என்னுடைய வருகைக்கு எல்லைகள் என்றுமே இருக்க முடியாது. நீ என்னை நினைத்தவுடன் நான் அங்கே இருப்பேன். வாழ்க்கையில் சந்தித்த சோதனைகளை எண்ணி வருத்தப்பட்டு இன்று உனக்கு வாழ்க்கையில் எதன் மீதும் பற்று என்பது இல்லாமல் மிகவும் விரக்தியில் இருக்கிறாய். இது முற்றிலும் தவறு. உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நீ சற்று முயற்சி செய்தால் போதும், நீ வெற்றி பெறுவது நிச்சயம். எழுந்து வா, துணிந்து செயல்படு.
நாளை உனக்கானது. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் வாய்ப்பு இன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. மிக பெரும் அதிசயம் நிகழப் போகிறது. நீ காத்திருந்த விஷயத்தில் உன் விருப்பம் நிறைவேறப் போகிறது குழந்தையே. நாளை என் ஆலயம் வந்து நெய் விளக்கேற்றி என்னிடம் வேண்டிக்கொள். உன் வேண்டுதலை நிறைவேற்றி உன்னை மனம் நிறைவடைய செய்வேன். வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். எந்த முடிவை நீ எடுக்கும்போதும் ஒரு முறைக்கு இரண்டு முறை ஆலோசித்து எடு. இப்போது பிரச்சனை இல்லையே என்று நினைத்து முடிவெடுக்காதே. ஏற்கனவே நீ சந்தித்த பிரச்சனைகளில் கிடைத்த அனுபவத்தை கொண்டு சரியான முடிவை எடு. பல முறை நீ ஏமாற்றம் அடைந்துள்ளாய். உணர்ச்சி வசப்படும் மனது உன்னை முடிவெடுக்க வைக்கும். கொஞ்சம் கவனமாக இரு. நான் உன்னோடு இருந்தாலும் சில நேரம் நீ மனபாரம் தாங்காமல் கஷ்டப்படுகிறாய். உன்னை எந்த நிலையிலிருந்தும் நான் மீட்பேன். ஆனாலும் நீ சிந்தித்து முடிவு செய்வது நல்லது. உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிறுத்துவேன். என் தீவிர பக்தனை ஒருபோதும் நான் நிலை குலைய விட மாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து 1000 கரம் கொண்டு காப்பேன். உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள். அதில் உன்னை யாரென்று எடுத்துக்காட்டு. தலை வணங்கி செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்திப்போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக முன் வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்தி கொண்டு தினமும் செயல்படு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வில் ஏற்படும் கர்மாவை நீதான் உருவாக்கி கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய எண்ணங்களால், நீ பேசும் சொற்களால், நீ செய்கின்ற செயல்களால் உருவாக்கி கொண்டு இருக்கிறாய். அதனால் எப்பொழுதும் நிதானத்தை கடைப்பிடி. நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சு உடையாதே குழந்தையே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். எந்த ஒரு நல்ல இதயத்தையும் கஷ்டப்படுத்தாதே. என்னை வணங்கும் ஒவ்வொரு பக்தர்களின் இதயத்திலும் நான் குடிக்கொண்டு இருக்கிறேன். நீ ஏன் பயப்படுகிறாய்? தைரியமாக இரு. என்னை நம்பி இருக்கும் என் பக்தர்களின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டேதான் இருக்கும். அச்சத்தை தவிர்த்துவிடு. உனக்கு என்ன வேண்டும், எப்போது வேண்டும், எப்படி வேண்டும் என்று நான் அறிந்திருக்கின்றேன். உனக்கு அதை அப்போது நிச்சயம் தருவேன். உன்னை நான் சரி செய்து வருகிறேன் என்று உணர்ந்து சில விஷயங்களை நீ திருத்தி மாற்றிக்கொண்டு வருகிறாய். நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னால் மாற்ற முடியாமல் நீ திணறுகிறாய். அது என் கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும்? மற்றவர்கள் உன்னை எந்த வகையில் வசைப்பாடினாலும் அவர்களுக்கு பதில் கூறாதே. பதில் கூறும் தருவாயில் நீ இருந்தால் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்து விடுங்கள் என்று கூறி அவர்களிடமிருந்து விலகிவிடு.
ஏன் தவறு செய்யாமல் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே யோசிக்கிறாய்? நாமும் அவர்களோடு சமமாய் வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது நம் நிம்மதிதான். அதனால் நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நகர்ந்துவிடு. உன் நிம்மதியான வாழ்வில்தான் உன் நிம்மதி இருக்கிறது. பிறர் உன்னை குறை கூறினாலும் உனக்கு கெடுதலே நினைத்தாலும் நீ அவர்களுக்கு நல்லதையே நினைக்க வேண்டும். நாம் எதை செய்கிறோமோ அதைத்தான் திரும்ப பெறுவோம். எல்லா சூழ்நிலைகளிலும் நீ நல்லதையே நினை, உனக்கு நல்லதே நடக்கும். வாழ்வில் இதற்கு மேலும் நல்ல நிலைமைகள் உனக்கு உள்ளது என் குழந்தையே. இன்னும் பல அற்புதங்களை உன் வாழ்வில் நீ காணத்தான் போகின்றாய். உன் கடந்த காலத்தை பற்றியோ தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத வளமான வாழ்வை வாழ்வாய். நீ கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்தவே. நான் உனக்கு துணையாக இருப்பேன் தங்கமே. புண்ணிய பலம் இருந்தால் மட்டுமே நீ என்னை வணங்க முடியும். நீ புண்ணிய பலத்தை பெற்றிருக்கின்றாய், அதனால்தான் என்னை வணங்குகின்றாய். எவ்வளவோ திட்டங்களை நீ தீட்டியிருக்கிறாய், ஆனால் வெற்றி பெறத்தான் முடியவில்லை. என்னை வணங்கியும் உன் கஷ்டங்கள் இன்னும் தொலையவில்லையே என அங்கலாய்க்கின்றாய். யார் கெஞ்சினாலும் கெஞ்சாவிட்டாலும் எனக்கு அதில் விருப்பமில்லை என்றால் நான் யாருக்கும் எதுவும் தரமாட்டேன். அது மட்டுமல்ல, நாம் எல்லோருமே திட்டங்கள் தீட்டுகிறோம். ஆனால் நமக்கு ஆதியும் தெரிவதில்லை, அந்தமும் தெரிவதில்லை. நமக்கு எது நன்மை எது தீமை என்பது ஞானிகளுக்கே தெரியும். அவர்களுக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது அனைத்தும் அவர்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெரியும். அவர்களுடைய விருப்பத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்து கொண்டால் பக்தர்கள் சுகத்தையும் சாந்தியையும் பெறுவார்கள். இதுவரை நாம் வேண்டியது கிடைக்கவில்லை என்றால் நாம் அவரது எதிர்பார்ப்புக்கு விருப்பத்திற்கு நடக்கவில்லை என்று பொருள். என் எதிர்பார்ப்புதான் என்ன என்கிறாயா? நீ எப்போதும் சலனமற்ற மனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எது விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அதை தயங்காமலும் முணுமுணுக்காமலும் நீ அனுபவிக்க வேண்டும். இன்ப துன்பமும் சுக துக்கமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிப்போகும். அதனால் மாற்றத்திற்குரிய ஒன்றுக்காக மனம் கலங்காமல் இருக்க வேண்டும். மனதை எதன்பாலும் திருப்பாமல் என் பாதங்களின் மீது திருப்பி எப்போதும் சாதாரணமாக என் பெயரை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பக்தியில் உண்மையாயிரு, உண்மையாக பக்தி செய், உன் உயர்வு தானாக வரும். என் தங்கமே, வாழ்வில் என்றுமே நாணயம் போல இரு பக்கங்கள் இருக்கும். ஆனால் அதில் ஏதோ ஒன்றில்தான் நமக்கென்று தேவைப்படும் பக்கம் இருக்கும்.
நமக்கான இடம் வரும் வரை நம் பக்கத்திற்காக காத்து கொண்டு இருக்கத்தான் வேண்டும். ஒன்றை மட்டும் நினைவில் கொள், நீ பட்டினியாக இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. மனம், உடல் ஆரோக்கியம் இறைவனை அடைய மிதமான உணவு உட்கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு புனிதமான நாளில் என் குழந்தைகள் பட்டினியாக இருப்பதை என்னால் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. எனக்காக விரதம் இரு, பூஜை புனஸ்காரங்கள் செய் என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. கண்களை மூடி ஒரு நிமிடம் என் பெயரை மட்டும் உச்சரித்து கொண்டு இரு. நீ கண்ணீர் விடும்போதெல்லாம் என்னை நினைவில் கொள். நான் உன் பக்கத்தில் உனக்கு துணையாக இருப்பேன். எப்போதும் உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிடாதே. உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் என்னிடம் மட்டுமே கேள். உனக்காக நான் நிறைவேற்றித் தருகிறேன். அன்பாலும் நற்பண்புகளாலும் இந்த உலகில் நாம் வாழ்ந்து சென்றதற்கான அடையாளங்களை விட்டு செல்கின்றோம். உன்னை வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீயாக இரு. நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலுமே நான் துணை நிற்பேன் தங்கமே. எந்த பிரச்சனை உனக்கு அதிகம் கஷ்டம் தருகிறதோ அந்த பிரச்சனையாலேயே நீ அதிகம் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்வாய். எவ்வளவு தோல்விகளை சந்தித்தாயோ அவை அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய். நான் உன் நிழலாக கூடவே வருவேன் குழந்தையே. வாழ்க்கையில் எதுவுமே காரண காரியங்கள் இல்லாமல் நடக்காது. வெட்ட வெளியில் வானில் இறைவனால் அமைக்கப்பட்டுள்ள இந்த உலகங்கள் அனைத்துமே காரண காரியங்களோடு திட்டமிட்டபடி இயங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தனித்தனியாக இதுவரை எடுத்த ஒவ்வொரு பிறவியிலும் வாழ்க்கையில் தினம் செய்த இப்போது செய்து வரும் ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகி அதுவே உரிய காலங்களில் அவர்களுக்கு திரும்ப நடக்கிறது. மேலோட்டமாக பார்த்தால் இன்னார் செய்த செயல்களால் தான் இன்னாரெல்லாம் அனுபவிக்கிறார்கள் என்று தோன்றும். ஆனால் ஒரு நெருப்பு உன்னை சுட்டுவிட்டால் நீ நெருப்பின் மீது பழி சுமத்துவதில்லை. உன் கவனக்குறைவோ பிறர் வேலை, உன் கெட்ட நேரம் என்று நினைக்கின்றாய். நன்கு யோசித்து பார்த்தால் தீதும் நன்றும் பிறர் செய்து வாரா என்பதும் நமக்கு நன்மை துன்பம் செய்பவர்கள் வெறும் கருவிகள்தான் என்பதும் நாம் முந்தைய பிறவியில் செய்ததே நமக்கு திரும்ப அந்த கருவிகளின் வடிவில் வருகிறது என்றும் உனக்கு புலப்படும். உன் துன்பத்தை நீயே பெருமளவு உனக்கு நல்ல காலம் வரும் வரையில் குறைத்து கொள்வாய். எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு காரணம் நிச்சயம் இருக்கிறது. இறைவனே குரு வடிவில் வருவதால் அவரை நீ சரணடையும் போது, இறைவனால் படைக்கப்பட்ட நீங்களே பிறர் குற்றங்களை மன்னிக்கும் போது உன்னுடைய பெரும்பாலான குற்றங்கள் உனக்கும் மன்னிக்கப்படும். எதிர்காலத்திலும் நீ குற்றமேதும் செய்யாமல் நல்லவைகளையே செய்யும்படி இறைவனால் பார்த்து கொள்ளப்படும். என்னை நீ இறை வடிவத்தில் உள்ள குருவாக கருதி என்னை இறுக பற்றினால் மேலே சொன்ன வாழ்க்கையின் பொருளை உனக்கு உணர்த்தி உன்னை பொறுமையாக இருக்க வைத்து நாமத்தை ஜபிக்க வைத்து எதையும் நீ அனுபவிப்பது முழுவதும் தெரியாமல் என் அருளால் இரும்பு போன்ற உன் கர்மாவை பஞ்சு போலாக்கி தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்று என்றபடி மட்டும் உன்னை அனுபவிக்க வைத்து அதிலிருந்து ஒவ்வொருவராக உன்னை விரைவில் வெளியில் வர வைத்து உன் விருப்பங்களையும் என் விருப்பங்களையும் நிறைவேற்ற செய்வேன். இதை நீ உறுதியாக நம்பு. அந்த நம்பிக்கையே உன்னை ஒரு வழிகாட்டியாய் அழைத்துச் செல்லும், பயணிக்கும். உன் விருப்பங்களையும் என் விருப்பங்களையும் அது நிறைவேற்றும். நான் என்னிடம் வருகின்ற சாந்தியற்ற மனதை உடையவர்களுக்கு நல்ல கதைகளை சொல்கிறேன், லீலைகளை செய்து காட்டுவேன். அது ஒரு ஆனந்தம். தாய்க்கு தன் குழந்தையின் விஷயத்தில் இருக்கும் சுயநலமே என்னிலும் இருக்கிறது. ஆரம்பம் என்ற ஒன்று இருந்தால் முடிவு என்ற ஒன்று உண்டு அல்லவா? நீ ஏன் இதுதான் உன் முடிவு என்று நினைக்கிறாய்? வருடக்கணக்காக நீ கூனி குறுகி புழுங்கி தவித்து அனுபவித்து வரும் மனவேதனைகள், துயரங்கள், துக்கங்கள், மனவலிகள், அவமானங்கள் வருடக்கணக்காக தினமும் நேர காலம் அறியாமல் என்னிடம் சாஷ்டாங்கமாக விழுந்து பல மணி நேரம் கதறி அழுது வேண்டியது எல்லாம் எப்படி வீணாக போய்விடும்? ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை ஒன்று உண்டு என்பது உனக்கு தெரியாதா என்ன? அதுவும் பல வருடங்களாக நான் அல்லவா உன்னை என் முன்னிலையில் அதையெல்லாம் செய்து வைத்தேன். உன்னையும் ஒரு பக்கம் காப்பாற்றிக் கொண்டு நாம் எந்த ஜென்மத்திலோ செய்த பாவங்கள் தீர நாம் செய்யும் பரிகாரங்களை விடவும் வருடக்கணக்காக கண்ணீர் விட்டு கதறி அழுது வேண்டும் போது அதில் எல்லா பாவங்களும் முழுவதுமாக கரைந்துவிடும். இதை நான் அல்லவா உனக்கு அனுமதித்தேன்? இதற்கிடையில் என்ன தடைகள், தடங்கல்கள், தடுமாற்றங்கள், பரிதவிப்புகள் உனக்கு வந்திருந்தாலும் அவையெல்லாம் என் பாதுகாப்போடு தான் உனக்கு நடந்தன. பிறகு என்ன உனக்கு கலக்கம்? உனக்கு நான் சமீபத்தில் கனவிலும் நினைவிலும் என் ரூபமாகவும் மனிதர்கள் மூலமாகவும் பிற உயிரினங்கள் மூலமாகவும் உனக்கு பிடித்த இறை ரூபத்திலும் தரிசனம் தந்து ஆசி வழங்கியது எல்லாம் எப்படி உனக்கு நடக்காமல் போய்விடும்? உன் கர்ம வினைகள் இனி தீர்ந்து விட்டன. நீ வெகு விரைவில் மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கின்றாய். உனக்கு நடக்கப் போகும் நன்மை எல்லாமே இனி தானாகவே உன் முயற்சி எதுவுமின்றி திடீரென்ற என்னுடைய நேரடி வருகையால் கண்காணிப்பால் திடீரென நடக்கும். அப்போது உன்னுடைய துயரங்கள், துக்கங்கள், கவலைகள், கலக்கங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல விலகும். மகிழ்ச்சி, மன அமைதி உன் வாழ்வில் நிரந்தரமாக குடிக்கொள்ளும். அதை பெற்றுக்கொண்டு என்னை பார்க்க நீ விரைந்து வா. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உன்னுடைய மனம் குழப்ப நிலைமையை சந்திக்கும். அப்படி சந்திக்கும் பொழுது மனமுடைந்து போய்விடாதே.
பொறுமையோடு என்ன நடக்கிறது என்பதை கவனித்து கொண்டே இரு. ஏனென்றால் என்னுடைய குழந்தைகளை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும். உன் வாழ்வில் வளமும் நலமும் பெற்று நிரந்தரமான நிம்மதியடைவாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு. உன் எதிர்கால தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன்.